Welcome to Kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. உலகம் முழுவதும் மர்ம உருவங்களை பற்றி மக்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. இது என்னன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாததுனால இது ஒரு விதமான பயத்தை உண்டு பண்ணி எல்லாரையும் திகைக்க வைக்குது. இந்த உருவங்கள் உடனே மறைஞ்சிறதுனால இது நான் பார்த்தேன்னு சொல்ல முடியுமே தவிர யாராலையும் ஈஸியாக காட்ட முடியறதில்ல. ஆனால் சில சமயம் கேமரா கண்களுக்கு இந்த உருவங்கள் தெரிஞ்சிருது. சமீபத்தில் ஏலகிரி மலையில தெரிஞ்ச ஒரு உருவம் எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு.
தகதகக்கும் வெயிலிலும் பச்சை பசேலென்று இருக்கிறது ஏலகிரி. கீழிருந்து பார்த்தால் மேலே ஒரு ஊர் இருப்பதற்கான அறிகுறிகளே இல்லை. அந்த அளவுக்கு மரங்களின் அடர்த்தி. வளைந்து வளைந்து செல்லும் மலைப்பாதைகள் எப்போதும் ஆபத்து நிறைந்ததாய் இருப்பது போல் பயமுறுத்துவதாகவும் இருக்கிறது. கேரளாவின் மலைப்பகுதியில் இருக்கும் சுமதி வளைவு இன்றும் பலரை திகிலடைய வைக்கிற இடம். பேய் பயத்தை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும் சுமதி வளைவைப் போல் ஏலகிரியின் மலைப்பாதையும் சிலரை திகிலடைய வைத்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன் சென்னையை சேர்ந்த சிலர் ஏலகிரிக்கு இரவில் செல்லும்போது படம் பிடித்துக் கொண்டே சென்றிருக்கின்றனர். அப்போது அவர்களின் முன்னே இருட்டுக்குள் ஒரு வெள்ளை உருவம் கடந்து சென்றிருக்கிறது. சாலையின் குறுக்கே சென்ற உருவம் பின் சாலையின் ஓரத்தில் அமர்ந்துவிட்டு மறைந்து போயிருக்கிறது. இதைக் கண்டு அவர்கள் அரண்டு போயிருக்கிறார்கள். ஏலகிரிக்குச் செல்லாமல் திரும்பியிருக்கிறார்கள். இந்த வீடியோவை அவர்கள் வெளியிட பலரும் ஏலகிரி மலையில் அவர்களுக்கு நிகழ்ந்த திகில் அனுபவங்களை சொல்ல ஆரம்பித்தனர். ஒவ்வொருவரின் அனுபவமும் மரண பயத்திலிருந்து அவர்கள் தப்பித்து வந்ததாக இருந்தது.
உருவம் வரும். உருவம்னாக்கா ஒரு நம்ம போனாக்கா வந்துட்டு ஒரு ஹைட்டு அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் நிற்கிற மாதிரி. அதே வந்து நம்ம போக போக வந்து கண்ணுக்கே தெரியாது.
எப்போதும் அமைதியாகவே இருக்கிறது ஏலகிரி மலைப்பாதை. அதிகமான வாகனங்கள் ஏதுமில்லை. பகலிலேயே ஆள் அரவமற்று இருக்கும் இந்த பாதை இரவில் இன்னும் படுபயங்கரமாக மாறிவிடுகிறது. வெறும் வாகனத்தில் இருக்கும் வெளிச்சம் மட்டுமே இருக்கும் இந்த பாதையில் தனியாகச் செல்வதற்கு தனி தைரியம் வேண்டும். கொஞ்ச நாட்களுக்கு முன்பு வரை அப்படி தைரியமாக தனியாக சென்றவர்கள் கூட இப்போது செல்ல பயப்படுகின்றனர். அதற்கு காரணம் இரண்டாம் வளைவு பேய்.
எந்த உருவத்துலேயும் வரும். ஒரு மனிதன் மாதிரியும் வரும், இல்லை ஒரு நாயோ ஒரு பூனையோ இது மாதிரி ஒரு உருவத்துலேயும் வரும். அது வந்து இந்த உருவத்தில் தான் வருதுன்னு ஒரு பொம்பளை மாதிரியும் வரும், ஒரு ஆம்பளைங்க யாரோ வர மாதிரியும் நம்மளுக்கு வந்து பேசுகிற மாதிரியும் வரும்.
14 கிராமங்கள் இருக்கும் ஏலகிரி மலையின் மலைப்பாதை 14 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. இந்த பாதையில் 14 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கிறது. இந்த வளைவுகளெல்லாம் ஆபத்தானவையாக இருந்தாலும் இரண்டாம் வளைவை கடக்கத்தான் அதிகம் பயப்படுகின்றனர். தமிழ் புலவர்களின் பெயர்களைக் கொண்ட இந்த அழகிய வளைவுகள் இன்று பயமுறுத்துவதாக மாறிப்போனது எப்படி? பலர் பயந்து அலறியடித்துக் கொண்டு திரும்பி ஓடும் அளவுக்கு அந்த இடத்தில் என்ன இருக்கிறது?
ரெண்டாவது பெண்டில் இது மாதிரி பேய் இருக்குது, குள்ளமாக ஒரு ஆவி மாதிரி போகும் நைட் டைமில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்துட்டு பயந்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
மலைப்பாதையில் செல்லும் பலருக்கு பயம் ஏற்படுத்துவது இரண்டாம் வளைவுதான். தமிழ் புலவர்களின் பெயர்களைக் கொண்ட இந்த அழகிய வளைவுகள் பகலில் சாதாரணமாகத்தான் இருக்கிறது. கடினமாக வளைந்து செல்லும் மிக ஆபத்தான வளைவு கூட கிடையாது. எல்லா மலைப்பாதையில் இருக்கும் வளைவுகள் போலத்தான் இருக்கிறது. குரங்குகள் அழகாக விளையாடிக் கொண்டிருக்கும் அந்த வளைவில் நீண்ட நேரம் நின்றாலும் எந்த மாறுதலும் இல்லை. பகலில் பயமுறுத்தாத இந்த பாதையை கடக்க இரவில் தயங்குவது ஏன்? இரவில் அப்படி என்ன நடக்கிறது?
நிறைய பசங்க வந்துருவானுங்க, போயிட்டு நிறைய மாதிரி வந்துடுவானுங்க. ஒரு முறை நாங்கள் ஆயுத பஸ் போடும்போது கூட பூஜைலாம் போட்டு முடிஞ்சது. முடிஞ்ச அந்த நைட்டெல்லாம் சாப்பிட்டு வரோம், ஒரு வண்டி கவுந்துச்சு பெண்டில். அப்புறம் கேட்டால் அந்த வண்டி இது மாதிரி வந்துனே அந்த மச்சான் வந்துட்டானா. அப்புறம் இல்லை சரி நீ போக வந்துட்டு சொன்னால் நம்பலாம் அவன். இல்லை பேய் தான் தள்ளிச்சானா. ஆடா என்னடா பேய் பேய்ன்னு சொல்லி அப்படி நான் காற்று போட்டு சரி
அது எப்படி பேய் தள்ளிச்சு? நீங்க எப்படி சொன்னாரு அவரு?
அதான் அவன் வந்துனே இருக்கிறான். அப்படியே கண்ணை கட்டி கீழே விழுந்துட்டேன், வண்டி போய் தடுமாறி விழுந்துருச்சு அப்படின்றான்.
ஏலகிரியில் அதிகமாக ஆட்டோக்கள் தான் இருக்கிறது. மலையிலிருந்து அடிவாரம் 14 கிலோமீட்டர்கள். எந்த முக்கிய வேலை என்றாலும் மலையிலிருந்து இறங்கி வர வேண்டும். பலர் ஆட்டோவைத்தான் பயன்படுத்துகிறார்கள். 24 மணி நேரமும் ஆட்டோ ஓடிக்கொண்டிருந்த இந்த மலைப்பாதையில் இன்று இரவில் ஆட்டோ ஓடுவது குறைந்திருக்கிறது.
கூட துணைக்கு வந்தால் அந்த பயம் கிடையாது. இதே எங்கள் பசங்க யாருன்னா 10 மணிக்கு மேலே வண்டி எடுத்து சொல்லி கீழே போய்ட்டு வர சொல்லு பார்க்கலாம், முடியாதுன்னு தான் சொல்லுவான். ஏ இந்த நைட்டு கூட ஃபோன் பண்ணி கேளுங்க, ஒரு ஆட்டோ வேணுங்க வரும்னு சொல்லுவான். அவர் வரமாட்டான். கேட்டால் எனக்கு பயமாக இருக்குது, வண்டியே வரணும், எங்கள் அம்மா மாட்டுறாங்க, அப்பா மாட்டுறாங்க. அப்புறம் நைட்டில் போய் வந்தால் புள்ள தூங்குறதில்ல, குழந்தை தூங்க மாட்டேங்குது, அது வீட்டில் ஒரு பிரச்சனை. அதுக்கு அந்த துட்டுக்காக ஆசைப்பட்டு போய் இவ்வளோ பிரச்சனை ஆகி போகுது.
ஏலகிரியில் பல வருடங்களாக ஆட்டோ ஓட்டி வருபவர் காளி. இரவு பகல் பாராமல் ஆட்டோ ஓட்டி வந்திருந்தவர் சமீபத்தில் இரவில் ஆட்டோ ஓட்டுவதையே குறைத்திருக்கிறார். அதற்கு காரணம் இரண்டாம் வளைவு பேய்.
ஒரு சில டைமில் வந்துட்டு நம்ம கூடயே பேசின்னு நம்ம யாரோ வேறு ஆளுங்க தான் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஒரு நம்ம கூடயே பேசின்னு வரோம். போகும்போது பாதி இடத்துல போயிட்டு நம்மளுக்கே தெரியாத போயிடும். அப்போ தான் நம்ம கண்டுபிடிக்க வந்துட்டு இதுதான் பேய், இது அந்த ஆள் இல்லை, நம்மளை ஏமா இது பண்ணிடுச்சு பார்த்தியா அப்படின்னு. அப்போ தான் நம்மளுக்கு அந்த பயம் வரும். நம்ம கூட வரும்போது அது வந்து நம்ம பேயின்னு நினைக்க மாட்டோம்.
காளிக்கு மட்டுமல்ல, இந்த திகில் அனுபவம் இந்த ஆட்டோ நிறுத்தத்தில் இருக்கும் பெரும்பாலான ஆட்டோ ஓட்டுநர்களிடம் இருக்கிறது. யாரிடம் கேட்டாலும் இரவில் நடந்த திகில் கதை ஒன்றை வைத்திருக்கின்றனர்.
அங்கே வந்து மண் வாரி போடும், இந்த மாதிரி ஆளை மிரட்டுன்னு சொல்லுவாங்க. சரி, நாங்கள் ஒரு முறை நாங்கள் நல்லா சாப்பிட்டு நாங்கள் கூட போனோம், கவிச்சு சாப்பிட்டு போனால் ஆகாதுன்னு சொன்னாங்க. சரி சாப்பிட்டு ஜலன்ற ஒரு ஃப்ரெண்டு எனக்கு ரொம்ப வேண்டிய நாள் இருந்தாலும் அவரும் ஆட்டோ தான் ஓட்டுவார். வாமாம்மா நாமளும் போகலான்னு வேணா வேணாம் சொல்லி கேட்கல. அது போய் அங்கே ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி போச்சு சொல்லி அந்த நைட்டு ஒரு ஆக்சிடென்ட்டு. நாங்களும் ஆச்சரியப்பட்ட இடம் நம்ம சொல்லி போய் விழுதுன்னா பெரிய விஷயம் இல்லைடான்னு சொல்லி கொஞ்சம் பார்த்தோம். அந்த ஆள் இப்போ அவர் வண்டி ஓடுறதில்ல, பெருமாள் அவர் பேர். இப்போ அவர் டிராக்டர் ஓட்டுறாரு. அவர் வண்டி அது வந்து ஓட்டுறதில்ல அவர்.
உள்ளூர் வாகன ஓட்டிகள் மட்டுமின்றி பல வெளியூர் வாகன ஓட்டிகளும் இன்று இந்த இரண்டாம் வளைவை பார்த்து பயம் கொள்ள ஆரம்பித்திருக்கின்றனர். வெள்ளையாக வினோத சப்தங்களை எழுப்பிக் கொண்டு வரும் அந்த மர்ம உருவத்தை பார்த்து பயந்து பல வாகனங்கள் விபத்தில் சிக்குவதாக சொல்கின்றனர். சமீபத்தில் சென்னையிலிருந்து சென்ற வாகன ஓட்டிகள் இருவர் அந்த மர்ம உருவத்தைக் கண்டு பயந்திருக்கின்றனர். மறுநாள் காலை காவல் நிலையம் சென்று மர்ம உருவத்திடமிருந்து பாதுகாக்க வேண்டும் என புகாரும் அளித்திருக்கின்றனர். அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பியிருக்கின்றனர் காவல்துறையினர். பேய் இல்லை என்று தீர்க்கமான நம்பிக்கை சமூகத்தில் இருக்கிறது. தீவிர கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் கூட பேய் இல்லை என்று சொல்ல ஆரம்பித்திருக்கின்றனர். இந்த நிலையில் மலைப்பாதையில் பேய் கதை வர ஆரம்பித்திருப்பதற்கு என்ன காரணம்?
ஏழை மேலே ஒரு பையனை அடிச்சு கொண்டாந்து இதில் கலுங்கல்ல வச்சுட்டாங்க. அவன் 22 நாளாக வந்து வந்து எடுத்துன்னு போனாங்க. இந்த ஊருக்காரு கோடியூர்காரு. அதில் தான் பிரச்சனை அங்கே. அப்படியே விறகாட்டம் கொண்டாந்து கல் மேலே சாத்தி விட்டு போயிருந்தாங்க. சாத்தி விட்டு போயிருந்தா அதில் வந்து பேய் மாதிரி அவங்க உருவாகி அப்படியே ப்ரெஸ் பண்ணுறான்றாங்க பஸ்ஸில். இப்போ தான் அந்த காலத்துல இப்போ தான் ஒரு 22 23 தான். அந்த காலத்தில் ஒன்றும் கிடையாது.
ஏலகிரி மலை இன்று அதிக நாகரீகமான ஊராக மாறிவிட்டாலும் நீண்ட காலத்திற்கு முன்பு அங்கு மலைவாழ் மக்கள் நிறைய இருந்திருக்கின்றனர். மந்திரம் தந்திரம் பார்ப்பவர்களும் பரம்பரை பரம்பரையாக பேய் ஓட்டுபவர்கள் இருந்திருக்கின்றனர். காத்து கருப்பு கண்டு பயந்தவர்களுக்கு, பேய் பிடித்தவர்களுக்கு பழங்குடி முறைப்படி பேய் ஓட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கும் இந்த பேய் ஓட்டும் பழக்கம் தீவிரமாக இருக்கிறது.
பேய் பிடிச்சிங்கனாக்கா அப்படியே அந்த உடம்பெல்லாம் அப்படியே ஒரு இது மாதிரி ஆகிடும். ஒரு பித்து மாதிரி ஜுரம் மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட்டில் அவங்களுக்கு வந்து தலைபாரம் மாதிரி ஆகும். அப்புறம் ஆகிட்டு ஆடுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஆடுறதுக்கு ஆரம்பித்தாங்கன்னா அப்புறம் வந்து அவங்க வந்து எங்களை பார்த்து கூட்டின்னு போகிறாங்க. வந்து நீங்கள் ஓட்டி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை போய்ட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், பூஜை எல்லாம் போட்டு அவங்க வீட்டானே போயிட்டு பூஜையெல்லாம் போட்டு இது பண்ணி சாமியெல்லாம் வர்ணிச்சு அப்புறம் அதை உட்கார வச்சு நாங்கள் கூப்பிட்டோம்னாக்கா வருது. வந்து அப்புறம் அது என்னென்ன எப்படி சத்தம் நீ எப்படி பிடிச்ச அப்படின்றதெல்லாம் நாங்கள் வாக்கு கேட்போம்.
உள்ளூரில் இருப்பவர்களுக்கு மட்டுமின்றி மலைக்கு கீழிருந்தும் பேய் பிடித்ததாக கூறி இங்கு நிறைய பேர் வருகின்றனர். தலைவிரி கோலத்தோடும் ஆக்ரோஷமாக ஆடிக்கொண்டும் இருக்கும் நிறைய பெண்களை காரில் அழைத்து வருகின்றனர். வீட்டு முற்றத்திலிருக்கும் ஆளுயர தூணில் கட்டி வைத்துதான் இந்த பேய் ஓட்டு சடங்கு நடக்குமாம்.
அபாலுக்கு பால் சக்தி மாறி ஆலாஞ்சல்லி சூரிய வேலிக்கு அடிக்கால் முத்து ஆசா தக்க சீர்சீர பழந்து கெரியா கட்டி சுடுகார் சாம்பல் எடுத்து நண்டா சுடுக்கி நெடுக மாதிரி கண்டா சுடுக்கி கடுக மாதிரி ஊருக்கு மாதிரி பாரு என்ன கால் கால் வைத்த சுடுகட்டு மணி கால் வைத்த ஓமன்ற மலையாள மந்திரம் மூலஸ்தன் மந்திரம் தக தக தித்தி தாம்பரம் முகு எஸ்பரங்கன்னு அது அப்படியே போனோம்.
தலைமுறை தலைமுறையாக பேய் ஓட்டுபவர்கள் மந்திரத்தின் மூலமும் மலையில் இருக்கும் வேர்களை வைத்தும் பேய்களை ஓட்டுவதாக சொல்கின்றனர். இங்கு ஓட்டப்படும் பேய்கள் இந்த மலையை சுற்றிதான் அலையுமாம்.
பௌர்ணமி அமாவாசைனா இதில் போகும். முன்ன இந்த ரோடே போகும். நல்லா வெள்ளை துணி இதே மாதிரி தான் தெரியும். நம்ம மாதிரி தான் போவோம். கால் மட்டும் காது காற்று மாதிரி தான் போகும். நம்ம தொலைவாது அங்கே இருக்குதுன்னா இங்கேருந்து பார்த்தோம்னா அது இப்போ நல்லா தெரியும். கிட்ட போனால் தெரியாது.
சாதாரணமாக பிடித்த பேய்களை எளிதாக விரட்டி விடுவார்களாம். ஆனால் சில பேய்கள் ஆக்ரோஷமாக இருக்குமாம். பிடித்திருந்த உடலை விட்டு போகவே போகாமல் பிடிவாதம் பிடிக்குமாம். அந்த பேய்களுக்கு தனி கவனிப்பு கவனிப்பார்களாம்.
நிறைய வந்து இந்த வண்டியில் இது மாதிரியெல்லாம் சாகுது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது அது எப்படி ரத்தம் இதாகுது, அந்த மாதிரி எனக்கு ரத்த காவு கொடுத்தா தான் நான் விட்டு போவேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த காவு கொடுத்து நாங்கள் உயிர் பலி கொடுக்குறோம்.
பேய் பிடித்த பெண்ணின் தலைமுடியில்தான் அந்த பேய் குடியிருக்கும் என்று நம்புகிறார்கள்.
14 ஹேர்பின் பெண்ட் இருக்கிற ஏலகிரி மலையில நிறைய விபத்துகள் நடக்குது. சில சமயம் உதவி செய்யறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க. அடர்ந்த வனம், மை இருட்டு சூழ்ந்திருக்கிற அந்த காட்டுக்குள்ள பயமில்லாம பயணிக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும்தான் விபத்துகள் நடந்துகிட்டே இருக்கு. ஏன்?
பேய் பிடித்த பெண்ணின் தலைமுடியில்தான் அந்த பேய் குடியிருக்கும் என்று நம்புகிறார்கள். அந்த முடியை பிடித்து அறுத்துவிட்டால் பேய் போய்விடும் என்று சொல்கிறார்கள். அப்படி அறுக்கப்பட்ட முடிகளை மரத்தில் கொண்டு போய் ஆணி வைத்து அடிப்பார்களாம். பெரும்பாலும் மலைக்குச் செல்லும் பாதையிலிருக்கும் மரத்தில்தான் அடிக்கிறார்கள். மலைக்கு கீழே பேய் ஓட்டுபவர்களும் மலையில் வந்துதான் அப்படி ஆணி அடிக்கிறார்களாம். அந்த ஆணியிலிருந்து தப்பி வந்த பேய்கள்தான் மலைப்பாதையில் சுற்றுவதாக நம்புகிறார்கள். விரட்டப்பட்ட பேய்கள் மட்டுமின்றி வேறு சில பேய்களும் சுற்றுவதாக பயப்படுகின்றனர். மலையில் சமீபகாலமாக பல துர்மரணங்கள் நிகழ ஆரம்பித்திருக்கிறதாம். அப்படி இறந்து போனவர்களும் பேயாக சுற்றுவதாகவும் சொல்கிறார்கள்.
ஏறக்குறைய பார்த்தோங்கன்னா நாங்கள் ஒரு 7-8 பணம் பார்த்துருப்போம். ஸ்பாட்டில் அப்படியே அடிச்சு அப்படியே அங்கேயே செத்துருப்போம். கழுத்து இன்னொன்று கட்டி சாகடிச்சிடுறது, கொலை பண்ணிட்டு போட்டு போயிடுறது, ஆளை உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த இடத்துல நாங்கள் போய் பார்க்கும்போது திடீர்னு போகும்போது அந்த பயம் இருக்கும்.
பல காலமாக இந்த கதைகள் ஏலகிரி மலையை சுற்றி சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. பெரும்பாலும் இந்த கதைகள் எல்லா ஊரிலும் இருப்பதுதான் என்று மக்கள் பெரிதாக பயப்படாமல்தான் இருந்தனர். பகல் இரவு என்று பாராமல் வண்டியில் சென்று கொண்டுதான் இருந்தனர். ஆனால் சமீப காலமாக இந்த பயம் அதிகரித்திருக்கிறது. அதற்கு காரணம் வாணியம்பாடி பெண்ணின் மரணம்.
நடு ஜாமத்தில் 12 மணி நைட்டுக்கு 1 மணி நைட்டுக்கு மிரட்டும். பகல் எல்லாம் மிரட்டுறதில்ல, அதெல்லாம் சும்மா பேசி. ஆ உன் மாதிரியே கூப்பிடும். உன் பேர் என்னன்னு அப்படியே கூட கூப்பிடும். வாடா நடராஜனே கூப்பிடும். அந்த இங்கே வர கட்டுறோம் வாடா, அங்கே வர கட்டுறோம் வாடான்னு கூப்பிடும். ஏன் பண்ணால் அங்கே பணக்காது. அது உண்டு.
வாணியம்பாடிக்கு புதிதாக திருமணமாகி வந்த பெண் சித்ரா. திருமணமான மூன்றாம் நாளில் கணவரோடு பைக்கில் ஏலகிரி மலைக்கு சென்றிருக்கிறார். புதுமண ஜோடிகளாய் சென்றவர்கள் ஏலகிரி மலையை ஜாலியாக சுற்றியிருக்கிறார்கள்.
அவர்கள் வீடு திரும்புவதற்குள் இரவாகியிருக்கிறது. சாலையில் வேறு வெளிச்சம் கிடையாது. வண்டியின் வெளிச்சத்திலேயே வந்திருக்கின்றனர். பல வளைவுகளை பத்திரமாக கடந்து வந்தவர்கள் இரண்டாம் வளைவு வந்தபோது அந்த கோர விபத்தில் சிக்கியிருக்கின்றனர். சம்பவ இடத்திலேயே இறந்து போயிருக்கிறார் புதுப்பெண் சித்ரா.
ஒரு பொண்ணு ஒன்று, நம்ம வாடிமுடிக்கார பொண்ணு ஒன்று, அது நம்ம வண்டியில் விழுந்து அப்படியே செத்துச்சு அந்த இடத்துல. அது வந்து இப்போ என்ன பண்ணுதுன்னா, செத்து அவங்க பாடியில் கூட எடுத்துன்னு போயிட்டாங்க. அந்த இடத்துல வந்து அந்த காற்று ஆவியாப்பட்டது அந்த இடத்துல இருக்குது. இப்போ நம்ம வண்டியில் நைட்டு 10-11 மணிக்கு மேலே அப்படி போனோம்னா அந்த ஆவி அதில் அந்த இடத்துல அப்படியே சுற்றி நடமாண்டுக்குது.
பல கனவுகளோடு திருமணம் முடித்து வந்த இளம்பெண்ணின் அகால மரணம்தான் பலரை பயமுறுத்தியிருக்கிறது. அந்த பெண்ணின் நிறைவேறாத கனவுகளால்தான் அவர் ஆவியாக சுற்றுவதாக பலர் வெளிப்படையாகவே சொல்கின்றனர். அந்த பெண்ணின் ஆவிதான் வெள்ளை உருவமாக இரண்டாம் வளைவில் குத்த வைத்திருப்பதாகவும் பயப்படுகின்றனர். இப்படி பயப்படுபவர்கள் பல கட்டுக்கதைகளுடன் இந்த தகவலை வேகமாக பரப்புகின்றனர். ஆனால் இது உண்மையில்லை என்று அடித்து சொல்கின்றனர் இளம் பெண்ணின் வீட்டினர்.
எத்தனையோ பேர் சாகுறாங்க, ஏதோ ஒன்று போகுது. அந்த பேட்டி எடுத்த போட்டோ பிடிச்சி வெளியே அமிச்சான் பாரு. அவன் கேட்டுக்கணும், நீ திவ்யாவா, நீ பேயா உக்காந்துக்கிற அப்படின்னு பேசி அவகிட்ட பேசி அந்த போட்டோ எடுத்து வெளியே அமிச்சு. ஏதோ ஒன்று உக்காந்துருந்துச்சு. இவங்க ஆண்டு 9வது வளைவில், இது ஆண்டு 2வது வளைவில் பேயின்றது உலகமே உக்காந்துக்குது, உலகமே சாவாது, எத்தனையோ சாவாகுது அங்கே. இதெல்லாம் விட்டுட்டு கடைசியில் இதெல்லாம் ஆச்சு அதெல்லாம் ஆச்சுன்னு அவன் என்ன பண்ணிக்கணும், போட்டோ எடுத்து வெளியே விட்டுவேன்.
ஏற்கனவே திருமணம் முடிந்த மூன்றாம் நாளிலேயே மரணத்தை சந்தித்திருந்த அந்த குடும்பத்தில் இறந்து போன பெண்ணை பற்றி பரப்பப்படும் இந்த தகவல் வேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. பேய் இல்லை என்று நம்புபவர்கள் கூட இந்த கதைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சாலையில் நடக்கும் விபத்துகள் எல்லாவற்றுக்கும் பேய்க்கதையை சுமத்த ஆரம்பித்தார்கள். நாம் சென்றபோது கூட ஒரு வாகனம் பகலிலேயே விபத்தில் சிக்கியிருந்தது. கொஞ்சம் தவறியிருந்தாலும் வண்டி மலையிலிருந்து உருண்டிருக்கும். இந்த விபத்து எப்படி நடந்தது என்று அவர்கள் அருகில் போனபோதே தெரிந்தது. நிறைய குடித்திருந்தார்கள். நிறைய பேர் இந்த மலைப்பாதையில் குடித்துவிட்டுதான் வண்டி ஓட்டுகிறார்களாம். அப்படி ஓட்டுபவர்கள் விபத்தில் சிக்கும்போது பேய் மீது பழிபோட ஆரம்பித்திருக்கின்றனர். இப்படி பல சந்தேகம் எழ உண்மையிலேயே இரண்டாம் வளைவில் என்ன இருக்கிறது என்று அறிய முற்பட்டோம்.
அன்றைய இரவு அந்த மலையிலேயே தங்கியிருக்க தீர்மானித்தோம். பெரும்பாலும் பேயை பார்த்ததாக சொன்னவர்கள் நள்ளிரவுக்கு மேல்தான் பார்த்ததாக சொன்னார்கள்.
ஏதோ போற மாதிரி இருக்குடா. டேய் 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 போயிடுச்சு.
என்னதுடா?
டேய் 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 தெரியலடா.
என்னதுடா? இங்கே போச்சு.
ஆமா அப்படிதான் போச்சு. காணோம். டேய் எங்க போச்சுன்னே தெரியலடா.
டேய் என்னதுடா?
டேய் காணோம்டா.
நள்ளிரவு வரும் வரை மலையின் மேலேயே இருந்தோம். பகலில் வெயிலடித்துக் கொண்டிருந்த ஏலகிரி குளிர ஆரம்பித்திருந்தது. நெருப்பு மூட்ட அனுமதிக்கப்பட்டிருந்த இடத்தில் குளிர் காய்ந்தோம். மணி 11 ஆனதும் மலையிலிருந்து கீழே இறங்கத் தொடங்கினோம். கும்மிருட்டாக இருந்தது வழியிலிருக்கும் பாதை.
ஹேர்பின் பெண்ட்ல பயணிக்கிறவங்க தடுமாறி விழும்போது அதுக்கான ஒரு காரணத்தை தேடுறாங்க. யாரோ நம்மளை தாக்கிருக்கலான்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு காரணம் ஒரு பேயா இல்லை அவங்களோட ஆழ் மனது பயமா? யாருமே இல்லாத பங்களால, அடர்ந்த காட்டுல, தனியா இருக்கிற மரத்துலன்னு இந்த மாதிரி திகில் ஏற்படுத்துற இடங்கள்ல தான் இந்த மர்ம உருவங்களை பார்த்ததா பல பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சிலருக்கு தெரிகிற இந்த மர்ம உருவங்கள் எதுக்கு எல்லாருக்கும் தெரியறதில்ல?
மணி 11 ஆனதும் மலையிலிருந்து கீழே இறங்கத் தொடங்கினோம். கும்மிருட்டாக இருந்தது வழியிலிருக்கும் பாதை. திடீரென்று எதிரில் வந்துவிடும் வாகனங்கள்தான் பயமுறுத்தியதே தவிர வேறு ஒரு பயமும் இல்லை. சாலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த தூண்கள் வண்டியின் வெளிச்சம் பட்டு வினோத உருவமாக மாறி மாறி மறைந்தன. ஒவ்வொரு வளைவாக கடந்து இரண்டாம் வளைவை வந்தடைந்தோம். நிசப்தமாக இருந்தது அந்த வளைவு. மரங்கள் அந்த இடத்தில் கொஞ்சம் வினோதமாகத்தான் இருக்கின்றன. அந்த சாலையில் கையில் விளக்கோடு நடந்தோம். எவரையும் எளிதில் பயமுறுத்திவிடும் சூழல் அங்கு இருந்தது. ஒருவித மர்மமான இடம் போலவே இருந்தது. தனியாக ஒருவர் வந்தால் கடினம்தான். ஆனால் அதைத் தாண்டி அங்கு வேறு ஒன்றுமில்லை. இருட்டு, அடர்ந்த மரங்கள், அது எழுப்பும் சப்தம் மட்டுமே இருந்தன. சில மேகங்கள் வெள்ளையாக வெளிச்சத்தில் கடந்து போயின. பேய்க்கான அறிகுறியோ இறந்து போன பெண்ணின் அழுகுரலோ அங்கு கேட்கவே இல்லை. நிதானமாக பார்க்க பார்க்க அங்கு பயம் முற்றிலும் இல்லாமல் போனது.
வண்டியில் வேகமாக செல்பவர்கள் திடீரென தெரியும் வெளிச்சத்தையோ மேகத்தையோ கண்டு பயந்தது போலதான் தெரிகிறது. வேறு எதுவும் அங்கு இல்லை. பழங்காலத்தில் இருட்டு பல பேய்களை உருவாக்கிக் கொண்டிருந்தது. வெளிச்சம் வந்ததும் அந்த பேய்கள் செத்துப் போயின. இன்று வெளிச்சமும் பிளாஷ் லைட்டும் நிறைய பேய்களை உருவாக்க ஆரம்பித்திருக்கிறது. எல்லோருக்கும் அது தெரிகிறது. ஆனாலும் பேய் நம்பிக்கையை விட மட்டும் மறுத்துக்கொண்டே இருக்கின்றனர்.
இந்த மர்ம உருவங்கள் எதுக்கு கேமரால மட்டும் தெரியுதுங்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. இந்த போட்டோஸ் ஆராய்ச்சி செஞ்சவங்க இதுல ஏதோ லைட்டிங் பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எல்லாரும் இதை ஒத்துக்கிறது இல்லை. இந்த போட்டோஸை கரெக்டாக பாருங்க, இதுல ஏதோ ஒரு மர்ம உருவம் இருக்குன்னு பிடிவாதமா இருக்காங்க. எவ்வளோ ஆதாரத்தை காட்டினாலும் அவங்களுடைய மூட நம்பிக்கையிலிருந்து அவங்க அசரவே மாட்டாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். இது kannadi பாட் பை அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.